இந்தியா எல்லாருக்குமான நாடு, எல்லா மதத்தவருக்கும் செக்யூலரிசம் என்கிற பிரின்சிபலின் அடிப்படையில் தான் இங்கு நடைபெற வேண்டும், எல்லாருக்கும் இங்க சம உரிமை இருக்கிறது என உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜஸ்டிஸ் பி வி நாகரத்னா அவர்கள் தன்னுடைய தீர்ப்புல ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார். ரொம்ப குறிப்பாக பாஜக அரசு, அது வந்து மோடி அரசுல தொடங்கி சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஆளக்கூடிய விஷ்ணு தியோ சாய் அவர்கள் தலைமையிலான பாஜக அரசுல தொடங்கி கீழ்மட்டம் வரைக்கும் இங்கு மிக மோசமான நிலையில் இன்றைக்கு இந்த வழக்கை நாம் சந்தித்திருக்கிறோம் அப்படின்னு ரொம்ப கடுமையான வார்த்தைகளை உச்சநீதிமன்றம் பயன்படுத்துவதற்கு என்ன காரணம்? சுதந்திர இந்திய வரலாற்றில் இவ்வளவு மோசமான ஒரு வழக்கு வந்திருக்காது. செத்து போன ஒருவரை இருபத்தி ஒரு நாட்களாக புதைப்பதற்கு விடவில்லை. காரணம் அவர் வேற மதம், இந்த ஊர்ல அவரை புதைக்க கூடாது என ஒரு கிராமமே தகராறு செய்திருக்கிறது. இந்த வழக்கு உச்ச நீதிமன்றம் வரை போயிருக்கிறது. மோடி அரசு அந்த வழக்குல வாதாடியது அதைவிட படுபயங்கரமான கேவலமான ஒரு சம்பவமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. வட இந்தியாவில் நிலவரம் இன்னும் கூட மோசமாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கு. என்ன நடந்தது உச்சநீதிமன்றத்தில்? ஜஸ்டிஸ் பி வி நாகரத்னா அவர்கள் this is betrayal of secularism என்று சொன்னதற்கான காரணம் என்ன என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. நான் முன்னுரையில் குறிப்பிட்டதைப் போல சுதந்திர இந்திய வரலாற்றில் இவ்வளவு கேவலமான ஒரு வழக்கு, இவ்வளவு மோசமான ஒரு வழக்கு வந்திருக்குமா அப்படின்னு நம்ம சந்தேகத்துக்குரிய இடத்துல தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே சாதி ரீதியிலாக பொது சுடுகாடு இல்லாததுங்கிறது இந்தியா முழுக்க இருக்கிற பிரச்சனை, தமிழ்நாடு அதற்கு விதிவிலக்கு அல்ல. இப்போ இது கூட கூடுதலா மத ரீதியாகவும் நாங்கள் விட முடியாது என்று ட்ரைபல்ஸ் இருக்கக்கூடிய பகுதியில், அது இன்னும் நம்ம பார்க்க வேண்டியது, பழங்குடியின மக்கள் இருக்கக்கூடிய கிராமங்களில் இன்றைக்கு இந்த பிரச்சனை தலை தூக்கி இருக்கிறது. அப்படி ஒரு வழக்கு தான் உச்சநீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறது. லைவ்லால ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய பீஸை பார்க்குறோம். Betrayal of secularism, Justice Nagarathna criticises Chhattisgarh authorities for denying Christian burial in village அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. ரொம்ப அதனுடைய ஷார்ட்டான ஜிஸ்ட்டை மட்டும் நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் மோடி அரசு என்ன வாதாடியது, எவ்வளவு மோசமான வாதங்களை முன்வைத்ததுங்கிறதையும் பார்க்கலாம். சத்தீஸ்கர் மாநிலத்தில் சிண்டுவாரா அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. இந்த கிராமத்துல ஃபாதராக, கிறிஸ்தவ பாதிரியாராக இருந்த ஒருவர் இறந்து போகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு எண்பத்தி ஏழு அந்த காலகட்டத்திலிருந்து ஃபாதராக அவர் பணியாற்றி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர் இறந்துட்டாரு. ஏழாம் தேதி அவர் இறக்குறாரு. அவருடைய தகனம் பண்றதுக்கு போனா உள்ளூர்ல இருக்க கிராமத்துல அவரை புதைக்க கூடாது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடியது, இங்க வந்து கிறிஸ்டியன்ஸ்க்குன்னு தனியா வந்து இதெல்லாம் கிடையாது, அதனால அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு அவங்க ஒரு காரணத்தை சொல்றாங்க. இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா, அவங்க குடும்பத்தை சேர்ந்த மற்றவர்களை எல்லாம் அதே ஊர்ல புதைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இன்னைக்கு நீங்க புதைக்க கூடாதுங்க, நீங்க கிறிஸ்டியன் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு ஒரு பிரச்சனை வருது. அதுக்கு வேணா இங்க இருந்து இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி நாங்கள் ஒரு இடம் சொல்கிறோம், அங்கே கிறிஸ்டியன்ஸ்க்கு இடம் இருக்குது, அங்கே வேணால் நீங்கள் போய் புதைச்சிக்கோங்கன்னு அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், கிராம நிர்வாக அதிகாரிகள் பிரச்சனை செய்கிறாங்க கிராம பஞ்சாயத்தில் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அவரை உடலை மார்ச்சுரியில் அப்படியே வச்சுட்டு நீதிமன்றத்தை நாடுகிறார்கள். கீழமை நீதிமன்றம் ஹைகோர்ட்டுக்கு போது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அந்த வழக்கு வருகிறது. பதிமூன்றாவது நாள் அவர் இறந்து உடல் கிடத்தப்பட்டு பதிமூணாவது நாள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வருது. சுப்ரீம் கோர்ட் ஒரு வாரம் இன்னைக்கு டைம் எடுத்துக்கிச்சு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஜஸ்டிஸ் நாகரத்னா அவர்கள் இந்த விஷயத்தில் அவர் இறந்து போயிருக்கிறார். முப்பத்தி ஏழு பக்கம் ஜட்ஜ்மெண்ட் எழுதியிருக்கிறாங்க. அதில் தெளிவாக சொல்றாங்க, இறந்தவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குங்க. இறந்துட்ட பிறகு என்னவாக இருந்தாலும் அவருக்கான மரியாதையை நீங்க அவர் விரும்பியபடி தகனம் செய்வது அப்படிங்கிறது ஒரு டிக்னிட்டி, கண்ணியத்தோடு இறந்த பிறகும் நடத்துவதற்கான உரிமை என்பது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் கொடுத்திருக்கிறது. இந்த வழக்கு விஷ விவகாரத்தில் அங்கே கீழமையில கிராம பஞ்சாயத்துல தொடங்கி மாநில அரசுல இருந்து, ஏன்னா மத்திய அரசும் இதுல மத்திய அரசினுடைய சார்பில் சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா உட்பட பலரும் வந்து வாதாடுறாங்க. ஜஸ்டிஸ் நாகரத்னா அந்த கேஸ் வந்ததும் கேட்கறாங்க, எப்படிங்க நீங்க பதிமூணு நாளா ஒரு உடம்ப வச்சுக்கிட்டு எங்க புதைக்கிறதுன்னு சண்டை போடுவீங்களா, இது எந்த வகையில ஏற்கத்தக்கதுன்னு கேட்ட உடனே துஷார் மேத்தா ஒரு வார்த்தை சொல்றாரு, நீங்க இப்படிதான் எமோஷனலா அந்த கேஸை பார்க்க போறீங்கன்னா நான் ஆர்கியூ பண்ண ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவரை நாங்க இங்க புதைக்க விட்டோம் அப்படின்னா அது ஒரு பழக்கமாக மாறிவிடும், அதை நம்ம வந்து ஒரு எக்ஸப்ஷனல் கேஸாக விட முடியாது. அந்த மத அதே ஜாதியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர் கிறிஸ்டியன் அப்படின்னும் போது அவரை நம்ம அந்த ஊர்ல புதைக்க விட முடியாது, இது ஒரு முன்னுதாரணமாக மாறிவிடக்கூடாதுன்னு இந்திய அரசினுடைய வழக்கறிஞர் போய் நீதிமன்றத்தில் வாதாடுகிறார். அப்ப நம்ம யோசிக்கணும் எந்த லெவலுக்கு இவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜாதி அமைப்பை தாண்டி மத அமைப்பையும் தூக்கி பிடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்டை நோக்கி நம்ம வர வேண்டிய தேவை இருக்கு. ஜஸ்டிஸ் நாகரத்னா அவர்கள் முழுக்க முழுக்க இருக்கக்கூடிய எஸ்ஹெச்ஓல தொடங்கி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து மாவட்ட அளவிலான அப்பீல் அதிகாரிகள், டிஸ்ட்ரிக்ட் பேஸ்டர்ல இருந்து டோகாபால்ல இருந்து அத்தனை பேரையும் அவங்க கேள்வி கேட்குறாங்க. இவங்க எல்லாரும் த சொல்லி ஹைகோர்ட்டுக்கு வந்து ஹைகோர்ட்டும் இதை சொல்லியிருக்கு அப்படின்னும் பொழுதுதான் இதை நீங்கள் அத்தனையுமே இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் உங்களுக்கு அடிப்படையில் இருக்கக்கூடிய செக்யூலரிசத்துக்கும் எதிராக போயிருக்கீங்க ஒன்று. ரெண்டாவது, உங்களுடைய டியூட்டியை தவறியதன் விளைவாக இன்று இறந்த ஒரு மனிதர் கௌரவ குறைச்சலாக அவருக்கு மரியாதை இல்லாமல் இருபது நாள் நீங்கள் நடத்துவீங்களா அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க கேள்வியை எழுப்புகிறார்கள். அவங்க சொல்கிறாங்க, ஸ்டேட் ஆஃப் சத்தீஸ்கர், சத்தீஸ்கர் அரசு போட்டிருக்கக்கூடிய இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அஃபிடவிட் உண்மையிலேயே அதிர்ச்சிக்குரியதாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை பதிவு பண்ணிட்டு, any person who has forsworn the tradition of the community or has converted into Christian is not allowed to buried at the village graveyard. நீங்கள் மதம் மாறி போய்விட்டீர்கள் என்று சொன்னால் வேற மதத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா அந்த ஊர் சுடுகாட்டில் புதைக்க மாட்டாங்க, அதுதான் மரபு அப்படின்னு ஒரு மாநில அரசு போய் அஃபிடவிட் போடுகிறது. நமக்கு இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமானது. இங்கே தமிழ்நாட்டிலும் இதே போல ஜாதி ரீதியிலாக பொது சுடுகாடு இல்லாமல் பிரச்சனைகள் இருக்கிறதா? இருக்கிறது. இந்தியா முழுக்க இருக்கிறது. அதில் டீல் பண்ணுறத ஒழுங்காக இல்லைனால் ஒரு மாநில அரசு எங்கேயும் போய் வெளிப்படையாக அது வந்து மரபு, நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஜாதியை டிஃபெண்ட் பண்ணதில்லை. இந்த இடத்துல மத ரீதியாக அப்படி பிரித்து விரட்டுறது சரின்னு ஒரு அரசு போய் டிஃபெண்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கு. ஜஸ்டிஸ் நாகரத்னா அவர்கள் உடனடியாக பல உத்தரவுகளை இடுகிறார்கள். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள அவருடைய உடலுக்கு உரிய மரியாதையோடு நீங்கள் அங்கே அங்கே இருக்கக்கூடிய ப்ரைவேட் ஸ்பேஸில் கூட அவங்க அத்தையை புதைச்சிருக்கிறதா சொல்கிறாங்க, அவங்க பெரியம்மா அவங்க குடும்பத்தில் இருக்கிற மற்றவங்களை புதைச்சதா பெரியப்பாலாம் புதைச்சதா சொல்கிறாங்க, அங்கேயே கூட கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கொடுத்துட்டு காவல்துறை முழுமையாக அவரோடு உடன்பட்டு நீங்கள் இந்த கேஸை முடிச்சு வைக்கணும், அவருக்கு உறுதிய மரியாதையை நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு ஜஸ்டிஸ் பி வி நாகரத்னா அவர்கள் இதை வந்து குறிப்பிடுறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கடமையிலிருந்து இங்கே எல்லா படிநிலைகளிலும் கீழமை கிராம பஞ்சாயத்து லெவல்ல இருந்து அத்தனை பேரும் தவறி இருக்கிறீர்கள் அப்படின்னு அந்த ஹைகோர்ட் வரைக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க குறிப்பிட்றாங்க. Internal demarcation indicate separate appear for Mahara community practising Christianity. அங்கே வந்து அந்த மஹரா அப்படிங்கிறது கிறிஸ்டியன் ட்ரைபல்ஸ், பழங்குடியின மக்களில் மஹரான்னு ஒரு கம்யூனிட்டி, அதில் கிறிஸ்டியன்ஸ் தனியாக இருக்காங்க, அந்த ட்ரைபல் ரிஜியனே ஃபாலோ பண்ணுறவங்க தனியாக இருக்காங்க. இன்றைக்கும் பல ட்ரைபல்ஸ் தங்களை இந்துக்களாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவங்கள நீங்கள் இந்துன்னு சொல்கிறதுக்காக ஆர்எஸ்எஸ் ரொம்ப நீண்ட காலமாக அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறது தனி செய்தி. அவங்க குறிப்பிடக்கூடியது அங்கே இருக்கக்கூடிய கிரே சிண்டுவாரா அப்படிங்கிற பகுதிகளில் ஓரலாக இதுக்கு முன்னாடி பலருக்கும் நீங்கள் இடம் ஒதுக்கி கொடுத்து புதைச்சிருக்காங்க. அதை தான் அவங்க எப்படின்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மிட்டு தொடக்க பாதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி வரைக்குமே அங்கே கிறிஸ்டியன்ஸை புதைக்கி விட்டுருக்காங்க. ஆனால் இவர் ஒரு ஃபாதராக இருந்தவர்னும் போது அதுக்காக நீங்கள் தடுக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வியை தான் வருது. இதுக்கு முன்னாடி நீங்கள் பர்மிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த கேஸ்க்கு மட்டும் நீங்கள் ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? இந்த பர்டிகுலர் கேஸில் இந்த இறந்து போன மனிதருக்கு மட்டும் ஏன் விடலை? அப்போ இவங்க, ஏன்னா இவங்க சொந்தக்காரங்க, அவங்களும் தான் மதம் மாறிட்டாங்க, ஆனால் அவங்கள ஏன் நீங்கள் புதைக்க விட்டீங்கிற கேள்வி ரொம்ப முக்கியமானதுன்னு அவங்க எழுப்புறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Hindu Mahara graveyard, Christian Mahara graveyard அப்படிங்கிற டிமார்கேஷனும் இருக்கும் பொழுது அவரை அந்த இடத்தில் அவங்களுக்கான அந்த சமூகத்துக்கான இடத்தில் புதைக்கணும் அப்படின்னு அவங்க தீர்ப்பும் கொடுத்திருக்கிறார்கள். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வழக்காக பார்க்கப்படுகிறது. யார் இறந்தாலும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அவர்களுக்கான மரியாதையுடனான தகனம் என்பதை நம்ம உறுதி செய்யணும் அப்படின்னுட்டு குறிப்பிடுறாங்க. மாநில அரசில் இருக்கக்கூடியவர்கள், அரசினுடைய பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் ஏன் இந்த மாதிரி அந்த அதாவது டிஸ்கிரிமினேஷன், இங்கே இருக்கக்கூடிய பிரிவினைகளை அவங்க வந்து ஏன் ஊக்குவிக்கிறாங்க, அதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஒரு ஸ்டேட் இதை செய்ய முடியாது அப்படிங்கிறத அவங்க குறிப்பிட்டுட்டு உடனடியான உத்தரவை இடுகிறார்கள். இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இரண்டு நீதிபதிகள் அமர்வுல தான் இந்த கேஸு வருகிறது.
ரெண்டு நீதிபதிகளில் ஜஸ்டிஸ் பி வி நாகரத்னா அவர்கள் இமீடியட்டாக நீங்கள் அவருக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அந்த ஊர்லேயே புதைக்கணும் அப்படின்னு கொடுக்குறாங்க. அவங்களுடைய கோ ஜட்ஜ் அதே வழக்கில் அவங்களோட உடன் இருந்த மற்றும் ஒரு நீதிபதியாகிய ஜஸ்டிஸ் சதீஷ் சந்திர சர்மா அப்படி கொடுக்கக்கூடாது, இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தான் புதைக்கணும், ஏன்னா இந்த இடத்துல தான் புதைக்கணும் அப்படின்னு ஒருத்தர் கேட்பதற்கு அது அடிப்படை உரிமையாலாம் கான்ஸ்டியூஷனில் சொல்லப்படலன்னு அவர் ஒரு வியாக்கியானம் கொடுத்து அவரை வந்து நீங்கள் கொண்டு போய் புதைச்சிக்கோங்க, இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி எங்கே சொல்கிறாங்களோ அங்கேயே நீங்கள் புதைச்சிக்கோங்க அப்படின்னு அவர் ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார். ஜஸ்டிஸ் நாகரத்னா இதில் குறிப்பிடும் பொழுது, இதுக்கு முன்பாக ஜஸ்டிஸ் ஓ சின்னப்ப ரெட்டி அவர்கள் கொடுத்த ஒரு வழக்கினுடைய அதில் அவர் கோட் பண்ணதை அவங்களும் கோட் பண்ணுறாங்க. Our tradition teaches tolerance, our philosophy preaches tolerance, our constitution practices tolerance, let us not dilute it அப்படின்னு. இது வந்து மேலே இருக்க மோடி அரசுல இருந்து சத்தீஸ்கரில் இருக்கக்கூடிய விஷ்ணு தியோ சாய் தலைமையிலான அரசுல தொடங்கி அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கிராம பஞ்சாயத்து, இந்தியா முழுக்க பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு குடிமக்களுக்குமான வார்த்தைகளாகத்தான் நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. நம்முடைய நமக்கு ப இருக்கக்கூடிய பண்பாடு என்பது சகிப்புத்தன்மையை நமக்கு கற்பித்திருக்கிறது, ஒரு பாடமாக சொல்லி இருக்கிறது. நம்முடைய தத்துவம் இங்கே இன்னைக்கு இந்திய மண் அதில் இருக்கக்கூடிய தத்துவம் அப்படிங்கிறது அதை வந்து நமக்கு போதனை செய்திருக்கிறது, அது முதல்ல கற்பிச்சிருக்கு. மூன்றாவது நம்முடைய கான்ஸ்டிடியூஷன், இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம், அது எப்போதும் சகிப்புத்தன்மையை தான் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறது. ரியாலிட்டியில் இங்கே எல்லாருக்குமானதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு திரும்ப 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 ப்ராக்டிஸ் பண்ணுது. இன்னைக்கு இந்திய அரசமைப்பு சட்டம் தான் நம்ம எல்லாரும் இங்கே ஒன்றா இணைஞ்சு வாழறதுக்கு வெவ்வேறு நம்பிக்கை கொண்டவர்கள், அது சாதி ரீதியிலாக இருக்கலாம், மன ரீதியில் மத ரீதியிலாக இருக்கலாம், மொழி ரீதியிலாக, இன ரீதியிலாக, எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் எல்லாத்துக்குமானதை கொடுத்திருப்பது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் தான். அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான காரணமாக இருக்கிறது. அதை கெடுத்து விடாதீர்கள், அழித்து விடாதீர்கள் அப்படின்னு ஜஸ்டிஸ் உப சின்னப்ப ரெட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் Bijoy Emmanuel state of Kerala அப்படிங்கிற வழக்கில் சொன்னதை அவங்க கோட் பண்ணுறாங்க. கோட் பண்ணிட்டு தான் இதுக்கான விஷயங்களை அவங்க நகர்த்தியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ மற்றும் ஒரு நீதிபதி சதீஷ் சந்திர சர்மா அவர்கள் அவர் ஒரு பதினேழு பக்கம் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு, பதினேழு பதினெட்டு பக்கம் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான மாற்று கருத்துக்களை வச்சிருக்காரு. இப்போ என்ன அப்படின்னா ஜஸ்டிஸ் பி வி நாகரத்னா அவர்கள் ஒரு விஷயத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ நாங்கள் ஏற்கனவே ஒரு வாரம் எடுத்துக்கிட்டோம், இருபது இருபத்தோரு நாளாக அவருடைய சமம் என்பது அப்படியே தான் இருக்குது மார்ச் வரையில். ஸோ இதை மூணாவது ஜட்ஜுக்கு அனுப்பி அவங்க ஒரு ஒரு வாரம் எடுத்து மீண்டும் அந்த மனிதருக்கு எந்த விதமான ஏற்கனவே அவருடைய டிக்னிட்டி, அந்த கண்ணியத்துக்கு இன்னும் குறை வர வேண்டாம், அதனால் செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி டூவை இன்வோக் பண்ணி உச்சநீதிமன்றத்துக்கு என்று இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்கள் உடனடியாக உத்தரவிடுகிறோம். காவல்துறை உட்பட மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசுகள் முழு மரியாதையோடு முழு பாதுகாப்போடு அவரை அந்த இருபத்தைந்து கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய கிராமத்தில் உடனடியாக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் அவருக்கான இறுதிச் சடங்கை செய்து அவருக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னுட்டு மூணாவது ஒரு ஜட்ஜிக்கு இதை அனுப்ப வேண்டாம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு முடிவாக அந்த இடத்துக்கு நகர வேண்டி இருக்கிறது அப்படின்னு உச்சநீதிமன்றம் தன்னுடைய வழிகாட்டுதலை கொடுத்திருக்கிறது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் என்ன பிரச்சனைனா, மோடி அரசு வைத்த வாதங்கள் இருக்கு இல்லையா, துஷார் மேத்தா நீங்கள் எல்லாத்தையும் இமோஷ்னலாக பார்க்குறீங்கிறதுல தொடங்கி இதை வந்து கஸ்டம்ஸ் மரபு என்று சொல்லி நீங்கள் நியாயப்படுத்துகிற இடம் இருக்கு இல்லையா டிஸ்கிரிமினேஷனில், அதுதான் நம்ம கவனமாக உன்னிப்பாக பார்க்க வேண்டிய இடம். நாளைக்கு எல்லாத்தையும் நீங்கள் மரபுங்கிற பேரில் உள்ளே கொண்டு வந்து நீங்கள் தீண்டாமையை நியாயப்படுத்தக்கூடிய இடத்திற்கு நகர்வீர்கள், ஏற்கனவே அதை செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் நம்ம இன்னும் கான்சியஸாக பார்க்க வேண்டிய ஒரு இடமாக மாறி இருக்கிறது. அப்போ இந்த மாதிரியான வழக்குகள் நீங்கள் திரும்ப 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 மேலே வந்திருக்கு அப்படின்னா இதனுடைய அந்த பயங்கரம் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது இல்லை. இன்னைக்கு இதனுடைய பேக் கான்டெக்ட் நம்ம பார்க்கணும்னா இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதற்காக உத்தரகாண்டில் புஷ்கர் சிங் தாமி யூனிஃபார்ம் சிவில் கோடை அமல்படுத்தி இருக்கிறார். திங்க செவ்வாய்க்கிழமையிலிருந்து அது அமலுக்கு வந்திருக்கிறது. நாலு நட்சத்திரம் பார்த்துட்டு போகிறோம் என்னமோ, திங்கக்கிழமை இல்லாமல் செவ்வாய்க்கிழமையிலிருந்து அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த அமலுக்கு கொண்டு வந்திருப்பது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இது வந்து எல்லா விதமான மத சுதந்திரங்களுக்கும் தனி மனித அந்த தனித்தனியான மத ரீதியிலான கோட் பில்ஸ் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் காலி பண்ணுதுங்கிறத பார்க்குறோம். ஏற்கனவே அசாமில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஹோட்டலில் பீஃப் பரிமாறுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவெளிகளில் கூடக்கூடிய இடத்துல, உணவு திருவிழாவில் இப்படி எல்லாம் வந்து மா மாறி இருக்குங்கிறத பார்க்குறோம். இதை விட இன்னும் மோசமாக போவதற்கான வாய்ப்பு அந்த யூசிசியினுடைய அமலானதை கொண்டு வருகிறார்கள் என்றால் இன்னைக்கு மோடியிலிருந்து அத்தனை பேரும் அதை பாராட்டுறாங்க. அப்போ இந்த இடம் என்பது மத ரீதியிலாக இந்துக்களினுடைய பெரும்பான்மைவாதம் நின் நிற்கக்கூடிய இடத்துக்கு நகர்த்துகிற வேலையை தொடங்கி இருக்கிறார்கள். அதனுடைய தொடக்க புள்ளியாக உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அது கஸ்டம், அது ட்ரெடிஷன், அதை நீங்கள் எதிர்க்கக்கூடாதுன்னு மோடி அரசு வாதாடுகிறது அப்படிங்கிறத நம்ம கவனமாக பார்க்கணும். இன்னும் இரண்டு நாட்களில் தொடங்கக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் சர்வாதிகார முயற்சிகளோடு எதிர்க்கட்சி எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்துவிட்டு ஜேபிசி ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு இன்றைக்கு வக்பு சட்ட திருத்தத்தை மோடி அரசு கொண்டு வருகிறது. இந்த கூட்டத்தொடரிலேயே நாங்கள் வைக்க போகிறோம். வக்பு வாரியங்களை நிர்வகிக்கக்கூடிய இடத்தில் முஸ்லீம் அல்லாதவர்களை நாங்கள் தூக்கி போடுவோம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. ரொம்ப சிம்பிள். இன்னைக்கு ஆன் டேட்ல இந்து சமய அறநிலையத்துறையில் ஒருவர் பணியாற்ற அவர்கள் அடிப்படையில் இந்துக்களாக இருக்க வேண்டும். அவர் வேறு ஒரு மதத்தை பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, ப்ரீச் பண்றாங்க, தழுவி விட்டார் என்று சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அவருடைய பதவி என்பது, அவருடைய வேலை என்பது பறிபோகும் என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டம். ஒரு சீக்கிய மதத்துக்கான குருத்வாராவினுடைய மேனேஜ்மெண்ட் கமிட்டியில் ஏன் நான் சிக்ஸை போடுவோம் நீங்கள் உள்ளே போகல அப்படிங்கிற அடுத்த கேள்வி அங்கே வரும். இது வெறும் இஸ்லாமிய மதத்தோடு நிற்காது. அப்போ நீங்கள் இப்போ ஒருவேளை ஹெச் ராஜாவில் தொடங்கி பிரதமர் மோடியிலேருந்து ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத்லேருந்து எல்லாத்தையும் நம்ம கேட்க வேண்டியது, இந்து மத ஆலயங்களை நிர்வகிக்கக்கூடிய அறங்காவலர் குழுவிலிருந்து இல்லை அதனுடைய மேனேஜ்மெண்ட் அக்கவுண்ட்ஸ் ஆடிட் அதெல்லாம் பார்க்கக்கூடிய ஆடிட்டராக பிறப்பால் இந்து அல்லாத ஒருவரை, அல்லது பிறப்பால எல்லாம் மதம் சார்ந்து பிறக்கிறது இல்லை, மதத்தை நம்புகிற குடும்பங்களில் பிறக்கிறார்கள், இந்த இந்து மத நம்பிக்கை இல்லாத ஒருவரை அல்லது மாற்று மத நம்பிக்கை கொண்ட ஒருவரை கொண்டு வந்து கோவிலில் போட்டால் நீங்கள் அமைதியாக இருப்பீங்களா மாட்டீங்களா? ஏன்னா வக்புல நம்ம போடுறோம் இல்லையா, அதில் நிறைய முறைகேடு நடக்குது, போது வருதுங்களா, இங்கே கூட தான் உண்டியல் காசில் நிறைய இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ இதை மட்டும் நீங்கள் பக்தாள்கிட்ட விடணுங்கிறீங்க, அரசு வெளியே போயிட்டு பக்தர்கள்ட்ட விடணும்னு இங்கே பேசிட்டு அங்கேயே மாற்றி பேசுகிறீங்க அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்க வேண்டியிருக்கு. ஸோ இது முழுக்க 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 நாடை பிளவுபடுத்தக்கூடிய வேலைகளை நோக்கி நகர்கிறார்கள். அதில் ஒன்றாக இருக்கிறது ஜஸ்டிஸ் பி வி நாகரத்னா அவர்களுடைய குரல் என்பது செக்யூலரிசத்தை தூக்கி பிடிப்பதற்காக எல்லோரும் அந்த அந்த இடத்துல நிற்க வேண்டிய பொறுப்பை இந்த முறை உறுதி செய்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னும் வரும் நாட்கள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக, அது வெளிப்படையான பெரும்பான்மைவாதத்தை நோக்கி தள்ளுவதற்கு, மத பெரும்பான்மைவாதத்தை நோக்கி தள்ளுவதற்கான முயற்சிகளை கொண்டு வரப்போகிறார்கள். எப்படி இந்தியா அதை எதிர்கொள்ளப் போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.